மொழிக் கொள்கையில் உறுதியை காட்ட ரூ போட தேவையில்லை என்றும் தமிழை பயிற்று மொழியாக்கி சட்டம் இயற்றுங்கள் என்றும் மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். மொழி விஷயத்தில் உணர்ச்சிகளை தூண்டி அரசியல் செய்யாமல் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுப்பதுதான் தீர்வு என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மொழிக் கொள்கையில் தமிழ்நாடு அரசு எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கிறது என்பதை காட்டுவதற்காகத்தான் நிதிநிலை அறிக்கைக்கான இலட்சணையில் ரூபாய் அடையாளத்தை வைத்திருந்தோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்தில் தமிழை இந்த அரசு தேடிக்கொண்டிருக்கிறது என்பதையே இது காட்டுகிறது. இந்த அணுகுமுறையை வைத்துக்கொண்டு அன்னை தமிழுக்கு எந்த நன்மையையும் செய்ய முடியாது. ஆணிவேரில் அமிலத்தை ஊற்றிவிட்டு துளிருக்கு குடைபிடிக்கும் வேலையைத்தான் தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அன்னை தமிழை வளர்ப்பதற்கோ மொழிக் கொள்கையில் உறுதியை காட்டுவதற்கோ ரூ போட தேவையில்லை. மாறாக அன்னை தமிழை வளர்ப்பதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டாலே போதுமானது. அதைச் செய்யாமல் ரூ போடுவதால் தமிழ் வளர்ந்துவிடாது. உலகில் பொருளாதார அடிப்படையில் வளர்ச்சி அடைந்த முதல் பத்து நாடுகளில் இந்தியாவின் தமிழ்நாட்டைத் தவிர மீதமுள்ள அனைத்து நாடுகளிலும் இந்தியாவின் பிற மாநிலங்களிலும் தாய்மொழியில்தான் கல்வி கற்பிக்கப்படுகிறது. தாய்மொழி கட்டாய பாடமாக கற்பிக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டுமே தமிழ் படிக்காமலும் தமிழில் படிக்காமலும் பட்டம் பெற முடியும் என்ற அவல நிலை நிலவுகிறது. இந்த அவலத்தை துடைத்தெறியாமல் தமிழை வளர்ப்பதாக கூறுவதெல்லாம் நாடகம் என்பதைத் தவிர வேறு எதுவுமில்லை. தமிழை எட்டாம் வகுப்பு வரையிலாவது பயிற்று மொழியாக்கி சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டில் சென்னையில் நூற்றி இரண்டு தமிழறிஞர்கள் சாகும் வரை உண்ணாநிலையை மேற்கொண்டனர். அவர்களுக்கு அளித்த வாக்குறுதியின்படி தமிழை பயிற்று மொழியாக்கி சட்டம் இயற்ற தவறிய அன்றைய கலைஞர் அரசு அதற்கு பதிலாக ஐந்தாம் வகுப்பு வரை மட்டும் தமிழை பயிற்று மொழியாக்கி அரசாணை பிறப்பித்தது. ஆனால் அடுத்த ஐந்து மாதங்களில் அந்த அரசாணையை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துவிட்டது. அதை எதிர்த்து செய்யப்பட்ட மேல்முறையீடு இருபத்தைந்து ஆண்டுகளாக உச்சநீதிமன்றத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழை பயிற்று மொழியாக்குவதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டிய திமுக அரசு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் முதன் முதலில் சென்னையில் உள்ள மாநகராட்சி பள்ளிகளில் ஆங்கில வழி கல்வியை அறிமுகம் செய்து அன்னை தமிழுக்கு துரோகம் செய்தது. இன்று வரை அதன் தமிழ் துரோகம் தொடர்கிறது. தமிழை கட்டாய பாடமாக்குவதற்கான சட்டம் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் எனது வலியுறுத்தலால் அன்றைய முதலமைச்சர் கலைஞரால் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டப்படி இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் ஆண்டில் மாநில பாடத்திட்டத்தை பின்பற்றும் பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் கட்டாய பாடமாகி இருக்க வேண்டும். ஆனால் தனியார் பள்ளிகள் தொடர்ந்த வழக்கால் அது சாத்தியமற்றதாகிவிட்டது. தனியார் பள்ளிகளின் திட்டத்தை முறியடிக்க அன்றைய அதிமுக அரசு தவறிவிட்டது.
தமிழ்நாட்டில் இன்னும் தமிழ் கட்டாய பாடமாக்கப்படவில்லை. இது தொடர்பான வழக்கும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அந்த வழக்கையும் விரைவாக விசாரணைக்கு கொண்டு வந்து தமிழை கட்டாய பாடமாக்க எந்த நடவடிக்கையையும் இன்றைய அரசு மேற்கொள்ளவில்லை. மொழி விஷயத்தில் உணர்ச்சிகளை தூண்டுவது அரசியல். ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுப்பதுதான் தீர்வு என்பதை தமிழக அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சி அரசியலை தெரிந்தே செய்தால் அதை கைவிட்டு ஆக்கப்பூர்வ அரசியலுக்கு மாற வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்து தமிழை கட்டாய பாடமாக்க வேண்டும். பள்ளி இறுதி வகுப்பு வரை தமிழை பயிற்று மொழியாக்க நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் சட்டம் இயற்ற வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.